வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். அருவங்காடு வெடிமருந்து தொழிற்சாலையில் வேலை, காலியிடங்கள் எழுபத்தி ஏழு. நீலகிரி மாவட்டம் அருவங்காட்டில் உள்ள கார்பைட் வெடிமருந்து தொழிற்சாலையில் காலியாக உள்ள கீழ்கண்ட பணிக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். இது பற்றிய விவரம் வருமாறு: பணியின் பெயர் டெனர் பேஸ்டு சிபிடபிள்யூ, காலியிடங்கள் எழுபத்தி ஏழு. வயது வரம்பு பதினெட்டு வயது முதல் நாற்பது வயதுக்குள் இருக்க வேண்டும். உச்ச வயது வரம்பில் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, இஎக்ஸ்எஸ் பிரிவினர்களுக்கு அரசு விதிமுறைப்படி சலுகை தரப்படும். கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் காலியிடங்கள் ஏற்பட்டுள்ள ட்ரேடில் ஐடிஐ படிப்பை முடித்து என்ஏசி, என்டிசி சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். இராணுவ வெடிமருந்து தொழிற்சாலையில் அப்ரண்டிஸ் பயிற்சி அல்லது பணி அனுபவம் பெற்றிருப்பது விரும்பத்தக்கது. காலியிடங்கள் ஏற்பட்டுள்ள ட்ரேடுகள் விவரம் அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளது. A O C P attendant operator chemical plant, instrument mechanic chemical plant, M M C P maintenance mechanic chemical plant, L A C P laboratory assistant chemical plant, P P O plastic processing operator, fitter general, machinist, turner, sheet metal worker, electrician, electronic mechanic, boiler attendant, mechanic industrial electronics, refrigeration and air conditioning mechanic. தேர்ந்தெடுக்கப்படும் முறை: தகுதியானவர்கள் எழுத்துத் தேர்வு, செய்முறை தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவர். இதற்கான அழைப்பு கடிதம் தகுதியானவர்களுக்கு தபால் மூலம் அனுப்பி வைக்கப்படும். நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்பவர்கள் கல்வி தகுதி, வயது, ஜாதி மற்றும் ஐடிஐ படிப்பதற்குரிய படிப்பிற்குரிய அசல் சான்றுகளை கொண்டு வரவும். நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்ளும் எஸ்சி, எஸ்டி பிரிவை சார்ந்தவர்களுக்கு இரண்டாம் வகுப்பு ரயில் கட்டணம் வழங்கப்படும். விண்ணப்பிக்கும் முறை: W W W dot munitions India dot in என்ற இணையதளத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் விண்ணப்ப படிவத்தை டவுன்லோட் செய்து பூர்த்தி செய்து தேவையான அனைத்து சான்றிதழ்களின் நகல்களையும் சுய அட்டஸ்ட் செய்து பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதிக்கு முன் கீழ்கண்ட முகவரிக்கு அனுப்பவும். அனுப்பும் தபால் கவரின் மீது விண்ணப்பிக்கும் பணியின் பெயரை குறிப்பிடவும். அனுப்ப வேண்டிய முகவரி: the general manager, Cordite factory, Aruvankadu, the Nilgiris district, Tamil Nadu, pincode அறுநூற்றி நாற்பத்தி மூணு இரநூத்தி இரண்டு. தகுதியுடைய நண்பர்கள் கொடுக்கப்பட்டிருக்கும் இணையதள முகவரியில் வேலை, வயது, கல்வித் தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.